செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எடப்பாடி தலையில் இடியை இறக்கிய அண்ணாமலை-அரசியலில் அனாதையாகிறதா அதிமுக? அதிமுகவை நான் அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா என் கட்சி அது. அதனால் தேர்தல் அரசியலில் தனிமைப்படுத்தப்படுகிறதா அதிமுக? ஏன் இப்படி சொன்ன? நேற்று எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டாரு, பாஜக கிஜக கூட்டணி பற்றி எல்லாம் பேச வேண்டாம், இன்னும் 6 மாத காலம் ஆகட்டுமே, அதை எப்படி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, அதை பற்றி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லையே. எடப்பாடியை பச்சை கொடி காட்டிட்ட பிறகு எடப்பாடி தலையில் எப்படி அண்ணாமலை அவர்கள் இடியை இறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. நான் 2 வீடியோ தரப்போகிறேன். அந்த 2 வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுலேயும் முதல் வீடியோ தரப்போகிறேன், அதில் இருக்கக்கூடிய மேனரிசத்தை பற்றி ரொம்பவே விளக்க போகிறேன், சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் இப்போதைக்கு முதல் வீடியோ பாருங்க. எடப்பாடி தலையில் எப்படிலாம் இடியை இறக்குறாரு அண்ணாமலை அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் பார்க்குறேங்க. நான் காரணம், பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்கிறோம். கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதற்கான சூடு இன்னும் வரல. வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க, நான் என்டிஏ எப்படி இருக்கும், என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும். இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது என் கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க. அண்ணன் டிடி அவர்கள் பத்திரிகை நண்பர்கிட்ட சொன்னாங்க, வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும். அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. ஸோ வருகின்ற நேரத்தில் என்டிஏ எப்படி இருக்கும், அதில் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்கண்ணா.
இந்த வீடியோவில் 2 பேர் நமக்கு தெரிந்த முகம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்துக்கிறாங்க. ஒன்று அண்ணாமலை, ரெண்டாவது அக்கா வானதி சீனிவாசன். அதிமுக கூட்டணி பற்றி பேசுகின்ற போது அக்கா வானதி சீனிவாசனுடைய முகமானது அண்ணாமலையை நோக்கியே இருக்கும். நீங்க பாருங்களேன். டேய், இப்போதானா அந்த எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறான், ஏதாவது சொல்லி கெடுத்து போடாதடா. இந்த நிலைக்கு இறங்கி வர வைப்பதற்கு பல்வேறுபட்ட வேலைகளை செஞ்சிருக்கேன்டா, மெனக்கிட்டு இருக்கிறோம், நீ டப்புன்னு போட்டு உடைச்சிடாத. பார், என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்னும் கூர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அண்ணாமலையும் பத்திரிகையாளர்களையும் பேந்த பேந்த பார்ப்பாங்க. எதையாவது சொல்லி குழப்பம் பண்ணிடாத, ஒருவேளை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னாவது சொல்லி கடந்து வாடா, டே ஏதாவது சொல்ற போறடா அப்படின்னு தம்பி அண்ணாமலைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூர்ந்து பார்க்குறாங்க. ஏன்னா திமுக வீழ்த்த வேண்டும். அதுலேயும் கொங்கு மண்டலம் என்பது அதிமுக பாஜக கோட்டை, திமுக கோட்டை கிடையாது. 2 பேரும் சேர்ந்தாங்கன்னா மீண்டும் திமுகவை வாஷ் அவுட் பண்ணிடலாம். அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுனால தான் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் மிகப்பெரிய ஸ்டாராக இருந்த கமலஹாசனையே தோக்கடிக்க முடிஞ்சது. அதனால இந்த முறை எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு எதிராக எதுவும் பேசாத பொழுது அண்ணாமலை அவர்கள் வாய் விட்டுருவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அக்கா வானதி சீனிவாசன் கிட்ட இருந்தது.
ஏன்னா வெண்ணெய் திரண்டு வருகின்ற பொழுது பானையை போட்டு உடைச்சிட்டா அது சரியா இருக்காது. பாஜகவுக்கு தனித்து நிற்பதற்கான பலம் இருந்தாலும் அது வெற்றி கோட்டை தொடுமா அப்படின்றது தெரியாது. பாஜகவும் ஒரு 10 சீட்டு வின் பண்ணும், அதிமுகவும் ஒரு 60 சீட்டு வின் பண்ணும். ஆனா தனித்து நின்று 60-10 என்ன பண்றது? மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும். அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்திருப்பதை ஆமோதிக்கணும். அண்ணாமலை ஏதாவது போட்டு உடைச்சிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்றதுனால தான் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் வந்து அண்ணாமலையே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது சொல்லிட போறார் என்று சொல்லிட்டு. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கால நேரம் இருக்கிறது, எந்த விதத்திலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் குறியாயிருக்கிறோம் அப்படின்னு சொல்றவரு பாஜக கூட்டணி என்பது பலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அண்ணாமலைக்கு பல்வேறுபட்ட நினைவுகள் ஓடி வருதுங்க. முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்கள் நம்பல. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி தொடர்பாக பாசிட்டிவா பேசியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது, அப்படிங்களா, இதற்காக தாங்க பார்த்திருந்தோம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக திமுக கொள்கை என்பது வெவ்வேறானது. ஆனா கொள்கை அடிப்படையில பாஜகவை தீய சக்தியாக தமிழக மக்கள் மத்தியில கொண்டு போய் நிறுத்துகிறது. இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம். ஆனா அனைத்து கட்சி கூட்டம் எதற்கு? பத்திரிகையாளர்களுக்கு ஏதாவது தெளிவா சொல்லியிருக்காங்களா? இல்ல மத்திய அரசாங்கமானது தொகுதி மறுவரையறை செய்ய போறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எதுவுமே சொல்லல. அப்புறம் தொகுதி மறுவரையறை தொடர்பாக இப்ப என்னத்துக்கு அனைத்து கட்சி கூட்டம்? இல்ல புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க பணம் தருவோம் என்று அழுத்தம் திருத்தமா சொன்னாங்களா? இல்ல கல்விக்கான மொத்த நிதியும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக ஒத்த காலில் நிக்குதா? கிடையாது. எந்தெந்த திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்தந்த திட்டத்துக்கு பணம் வரும். எந்தெந்த திட்டத்தை நீங்க ஏத்துக்கலையோ அந்தந்த திட்டத்துக்கு பணம் வராது. அவ்வளவுதான் சிம்பிளா சொன்னாங்க. ஆனா இந்திய திணிக்கிறாங்க. தொகுதி மறுவரை மூலமாக தமிழகத்தினுடைய 9 தொகுதிகள் போக போது தமிழக மக்களை எதற்காக பீதியடை செய்கிறாரு? திமுகவுடைய தேர்தல் அஜெண்டாவை பாஜக என்ற கொள்கை எதிரிய இந்த மண்ணில் வீழ்த்தணும்னா தேவையில்லாம ஒட்டுமொத்த எதிர்கட்சியிலும் ஒன்று திரட்டி திமுக எடுக்கின்ற எல்லா அரசியல் முடிவுகளும் சூப்பரு, தமிழக நலனுக்காக தான் திமுக எடுக்குது அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்கள கூட ஏற்றுக்கொள்ள சொல்லி தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக புதிய வியூகத்தை வகுப்பதற்காக மட்டும்தான் இன்னைக்கான அனைத்து கட்சி கூட்டம். பாஜக எதிர்கொள்கையினால பாஜகவை எதிரியாகவே சித்தரிக்குது. ஸோ இப்படி எதிரியாக சித்தரிக்கின்ற இந்த தருணத்தில் அதிமுக திமுகவுக்கு ஆதரவளிப்பது போன்று அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வது நம்ம அண்ணாமலைக்கு ஏற்படுறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே எடப்பாடி பழனிசாமி மீது அண்ணாமலைக்கு நம்பிக்கை கிடையாது. கையில் ரெட்டலை கிடைச்சிச்சுன்னா அவர் வேற மாதிரி பேசுவார். இன்னைக்கு ரெட்டலைக்காக பெரிய பிரச்சனை. நம்ம பன்னீர்செல்வமா அல்லது புகழேந்தியா, அல்லது எடப்பாடி பழனிசாமியா, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் போய் முறையிட்டதுனால ரெட்டலைக்கு ஆபத்து நெருங்கி இருக்குது. இந்த ஆபத்து யாரால நீங்கும்? கடந்த காலத்தில் அதிமுக ரெட்டலை யாரால கிடைச்சது? அதனால அவங்களையே நம்ம இப்போ பகையாளியாக மாற்றணும். அதனால எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை பிரச்சனை தீர்ப்பதற்காக கூட அமைதியாக இருக்கலாம். அதனால தான் அதிமுக பாஜக கூட்டணி என்ற உடனே ஓகே அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லலை. வருங்காலத்தில் பார்த்துக்கலாங்க. ஏன்னா எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகணும், எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி கூட அண்ணாமலையால சொல்ல முடியல. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு நிறைய நிர்பந்தங்கள் இருக்குது. அது மட்டும் இல்ல, அதிமுக இடத்துலையும் அண்ணாமலைக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. என்ன நிர்பந்தம் என்று சொல்லுகின்ற போது, இத்தனை நாளும் பாஜகவுடன் பயணப்பட்டு வந்தவங்களை அதிமுக வருகின்ற போது தூக்கி எட்ட போட்டு நம்ம சும்மா இருக்க முடியுமா? இப்ப டிடிவி தினகரன் இருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானா டிடிவி தினகரனுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா எந்த தருணத்திலும் சரி டிடிவி தினகரன் எதுக்காகவும் பாஜக விட்டு கொடுக்கவே இல்லை. இந்த கல்வி விஷயமா இருக்கலாம், அதை தாண்டி தொகுதி மறுவரையா இருந்தாலும் சரி, எதுலையுமே பாஜகவை விட்டு கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த டிடிவி தினகரனை எங்க விட்டுட்டு போய் அதிமுக கூட சேர்க்கறது? அதனால நம்ம அண்ணாமலை அவர்கள் இந்த டிடிவி தினகரனை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றார். பன்னீர்செல்வத்தை பற்றி கூட சொல்லல. இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் கூட அண்ணாமலை கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன கோரிக்கை வச்சிருக்காரு? அதிமுகவை ஒன்றிணைச்சிடுப்பா, அதிமுக ஒன்றிணைத்தாந்தாம்பா நம்ம வெற்றி பெற முடியும். அதனால அண்ணாமலை கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், அமித்ஷா கிட்டையும் சொல்லியிருக்கிறேன், அதிமுக எப்படியாவது ஒன்றிணைத்து விடுங்க, அண்ணாமலை நினைச்சா அது நடக்கும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பன்னீர்செல்வம். ஸோ இப்போ பன்னீர்செல்வத்தை விட்டுட்டு பாஜக அதிமுக கூட்டணியை உருவாக்க முடியாது. அதனால இது நாள் வரைக்கும் அண்ணாமலை மீது நம்பிக்கை வைக்கிறவங்களை கைவிட்டுட்டு போய் அதிமுகவுடன் கைகுலுக்க முடியாது. அதனால பன்னீரை எப்படி அதிமுகக்குள்ள கொண்டு வருது, அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களை அதிமுக கூட்டணிக்குள்ள எப்படி கொண்டு வருது, இந்த விஷயங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டியதா இருக்குது. ஒருவேளை அமித்ஷா, யோ அவங்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஐயா, முதல்ல அதிமுக கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யா அப்படின்னு அமித்ஷா அவர்கள் முடிவெடுத்தாலும் அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயங்களை நான் பேசாம விட மாட்டேன், கண்டிப்பாக என் பின்னாடி நின்றவங்களை நான் கைவிட மாட்டேன். அமித்ஷா 2 நாள்ல தமிழகம் வரப்போறாரு, 6ஆம் தேதி. அவர் வந்தா இன்னும் நிறைய மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அந்த மாற்றங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியே சொல்லுவார், திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு எங்களுடன் முரண்பட்டவர்கள் கூட எங்களுடன் இணைந்து பயணிக்கலாம் அப்படின்ற வார்த்தைக்கு இறங்கி வந்தாலும் வருவார். அதனால டிடிவி தினகரன் இருந்தா எங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியில தானே இல்லையே கண்டு எந்த கட்சியுடன் இணைந்து வேண்டுமானால் போட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுவாருங்க அப்படின்னு அமித்ஷா வந்தா இன்னும் 2 நாள்ல பெரிய மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றார். அதனாலதான் எப்படி அதிமுக பாஜக கிட்ட பல டிமாண்டுகளை வைக்குதோ அதே மாதிரி அதிமுக இடத்திலும் நாங்க நிறைய டிமாண்டு வைப்போம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு டக்குன்னு பச்சை கொடி காட்டவே இல்லை. அப்படியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோவும் பாருங்களேன், அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
ஆனா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிங்கண்ணா, எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னாலேஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரு எனிமி, யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா. எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவாங்க. ஆனா வருகின்ற காலத்துல பேசுவாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த பேட்டின் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு தகவலும் சொல்றார். பாஜக பலமா வளர்ந்துகிட்டு வருது, பாஜக கூட்டணியும் பலமாவுது அப்படின்னு சொல்றதன் மூலமாக என்ன சொல்றாருன்னா, நாங்க இல்லாம வெற்றி பெற முடியாது உன்னால, அதனால ஆட்சியில பங்கு கொடுப்பியா, அதுதான் இங்க இருக்கின்ற முக்கியமான கோரிக்கை. அந்த நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா வந்தார்னு வச்சுங்களேன், பாஜக கூட்டணி சேருவதில் எந்த விதமான தடையும் கிடையாது. எப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிவிட்டு கீழே நின்று வேடிக்கை பார்ப்பதற்கு பாஜக ஒன்றும் எடுபுடி கிடையாது. நாங்கள் ஏற்கனவே தனித்து கூட்டணி போட்டு தேர்தலில் நின்று அதிமுக கூட்டணிக்கு இணையான வாக்குகளை பெற்றிருக்கிறோம். அதனால உன்னை நம்பி இல்லை, எங்களுக்கு பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. கூட்டணி ஆட்சிக்கு முதல்ல ஒத்துக்கணும். ரெட்டலையை அடிப்படையாக வைத்து நீங்க கூட்டணிக்கு ஒத்துக்கினீங்க அப்படின்லாம் இருக்கக்கூடாது. சொன்னீங்கன்னா வார்த்தை மாறக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி எப்போது வேண்டுமானாலும் அந்தர்பல்ட்டி அடிப்பார். எடப்பாடி பழனிசாமியை நம்பவே முடியாது. ஏன்னா மோடி பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சு தென் மாநிலங்களுக்கான ஒருங்கிணைப்பாளராக என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக மோடியே அறிவித்தார். தென் மாநிலங்கள் என்று சொல்லுகின்ற போது 6 மாநிலங்கள், அந்த 6 மாநிலங்கள்ல பாஜக கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரே தலைவராக எடப்பாடி பழனிசாமியை நியமிச்சு என்டிஏ கூட்டணி தேர்தல் ஆலோசனையில எடப்பாடி பழனிசாமியை மோடி பக்கத்துல உட்கார வச்சார். அதனால மோடி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு மலர் கொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு சென்னை திருமண உடனே பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார்.
இப்படி பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்ல, அதுக்கு நியாயமான காரணங்கள் எடப்பாடி பழனிசாமியால சொல்ல முடிஞ்சதா? பா பாஜக சர்வாதிகாரிப்பா, பாஜக மதவாத கட்சிப்பா, இப்பதாம்பா பாபர் மசூதி இடிச்சாங்க, இப்பதாம்பா குஜராத்தை கலவரம் நடந்தது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? எடப்பாடி பழனிசாமியால காரணமே இல்லாம பாஜக வேண்டாம் என்று சொல்வதற்கு துணிச்சல் வருது. அதனால இன்னைக்கு ஒன்று பேசுவாரு, நாளைக்கு ஒன்று பேசுவாரு. எடப்பாடி பழனிசாமி பாஜக எங்களா கூட ஆத்மாத்மா வரணும் அப்படின்றதுக்காக சொன்னாரா, இல்ல தவெக முடிவெடுக்கட்டும், தவெக இன்னும் முடிவெடுக்காம எடப்பாடி பழனிசாமி ஏமாத்திக்கிட்டே இருக்குது, அதனால எங்களுக்கான ஆப்ஷன் பாஜகவும் பாஜக கூட்டணி கட்சிகளும் ரெடியா இருக்குது, நீ பார்த்துக்க விஜய், வரையா இல்லையா உண்மையை சொல்லு, உனக்காக வெயிட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்குமான கதவை திறந்து வச்சிருக்காரா. அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைப்பாடு என்ன என்பது தீர ஆராய்ந்து முடிவெடுக்காம அவசரப்பட்டு கருத்து தெரிவிக்க கூடாது என்று அண்ணாமலை நிலைப்பாடாக இருக்கிறது. ஸோ அண்ணாமலையினுடைய உறுதியான நிலைப்பாடு காரணமாக அதிமுக தேர்தல் களத்தில் தனித்து விடப்படுகிறதா? தேமுதிகவுக்கு வேற மேலவை எம்பி சீட்டு இல்லை என்று நம்ம எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு. பாமகவுக்கு தந்தாங்கன்னா தேமுதிக ஆனது கண்டிப்பாக கோவிச்சுக்கும். அதனால் பாமகவுக்கு எம்பி சீட்டு தரலன்னா, மேலவை எம்பி சீட்டு தரலன்னா பாமகவும் அதிமுக கூட வராது. இப்போ பாஜகவும் ஆமாங்க எடப்பாடி கூட தான் போக போகிறோம் அப்படின்னு உறுதியாக சொல்லலை. ஸோ அதனால் இன்னைக்கு பாமகவுக்கும் எம்பி சீட்டு கிடையாது, தேமுதிகவுக்கும் எம்பி சீட்டு கிடையாது என்று சொல்லுகின்ற பொழுது இவங்களை நம்பி தான் தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முடிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு. இவங்களே நெருங்கி வரலன்னா தேர்தல் களத்தில் அதிமுக தனிமைப்பட்டு போகிறதா, இல்லை நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அரசியல் களத்தில் அனாதை ஆகிறதா? அண்ணாமலை தான் முடிவு செய்வாரா, இல்லை அமித்ஷா முடிவு செய்வாரா அதிமுக கூட்டணியை? அண்ணாமலை சொல்கிறாரு, அமித்ஷா தான் அதிமுக பாஜக கூட்டணியை முடிவு செய்தாலும் இந்த அண்ணாமலையுடைய கருத்து கேட்காம யாராலும் முடிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுனால அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதில் சிக்கல், அண்ணாமலையே முட்டுக்கட்டை. அண்ணாமலை வைக்கின்ற டிமாண்டுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தலையாட்டுவாரா? உங்க கருத்தை சொல்லுங்க.